அத்தியாயம் - 29. தேசத் துரோகி. நதிக்கரை பாறையில புலிகேசிக்கும் புத்த பிக்ஷுவுக்கும் நடக்கின்ற உரையாடல் கோபம் நிறைஞ்சதா மாற ஆரம்பிக்குது. சிவகாமி விஷயத்துல நாகநந்தி அடிகளுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மதி மயக்கத்தை போக்க புலிகேசி சக்கரவர்த்தி முயற்சி செய்யறாரு. ஆனா இது சம்பந்தமா சக்கரவர்த்தி சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் நாகநந்தி அடிகள் குரோதமாகவே பார்க்க ஆரம்பிக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரோட பேச்சுவார்த்தையும் முத்தி போய் ஒருத்தரை ஒருத்தர் தாக்கிக்க கூடிய சூழ்நிலை உருவான சமயத்துல இவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கக்கூடிய அந்த நதிக்கரைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய செங்குத்தான இடத்துல ஒரு மனுஷன் ஐயோ அம்மான்னு அலறிட்டு வந்து நிக்கிறான். ஒரு கணம்தான் அலறிக்கொண்டே அந்த மனுஷன் என்ன பண்றான், அந்த தண்ணிக்கு உள்ள விழுறான். தண்ணிக்கு உள்ள விழுந்த மனுஷன் ஒரு தடவை முங்கி எழுந்து மறுபடியும் மூழ்கி போறான். அந்த நதி யாருமே உள்ள விழாத மாதிரி அவனை விழுங்கி விட்டு அமைதியாக ஓட ஆரம்பிக்குது. அந்த ஓடிக்கிட்டு இருக்கிற நதியில விழுந்த மனுஷன் மேலே எழும்பி மறுபடியும் அலறிட்டு நீர்ல மூழ்கினதை புலிகேசி பார்க்கும்போது அவரோட இருதயத்தை யாரோ இரும்பு கிடுக்கியால இறுக்கி பிடிக்கிற மாதிரி இருக்குது அவருக்கு. கொஞ்ச நேரம் அந்த மனுஷன் மூழ்கின இடத்தையே உத்து பார்த்துக்கிட்டு இருக்கிற புலிகேசி அப்படி மெதுவா திரும்பி நாகநந்தி அடிகளை பாக்குறாரு. அப்ப நாகநந்தி அடிகளோட முகத்தை பார்க்கணுமே பா, பிக்ஷுவோட முகத்துல ஒரு குரூர புன்னகை தோன்றுது. அவரோட கண்களை பார்க்கணுமே, புலியினுடைய கண்கள்ல ஒரு வெறித்தனம் தெரியும் பாத்தீங்களா? அந்த மாதிரி ஒரு வெறித்தனம் பிக்ஷுவோட கண்கள்ல நாம பார்க்க முடியுது. ஏன் சிவகாமியவாடா இப்படி நீ படம் வரைஞ்ச அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த சிரிப்புலையும் அந்த பார்வையிலையும் தெரியுது. எதுக்குமே அசராத புலிகேசி பிக்ஷுவோட முகத்துல தோன்றக்கூடிய அந்த புன்னகையை பார்த்து கொஞ்சம் மிரண்டுதான் போயிடுறாரு. புலிகேசியோட உடம்பெல்லாம் சிலிர்த்து போய் நிக்குது. அண்ணா, அந்த சித்திர கலைஞனை நீ என்ன பண்ணுன அப்படின்னு புலிகேசி கேட்டதுதான். அது வரைக்கும் சிரிக்காத புத்த பிக்ஷு ஒரு பேய் சிரிப்பு சிரிக்கிறாரு. அவனையா? நானா? வேற ஒண்ணுமே செய்யல தம்பி. அப்பேற்பட்ட அற்புதமான சித்திரத்தை வரைஞ்ச கலைஞனுக்கு ஆசி வழங்கினேன், அவ்வளவுதான். என்னோட ஆசையை பெறுவதற்காக அவன் தலைய குனிஞ்சப்ப அவனோட பின் கழுத்துல இந்த சுண்டு விரல் நகத்தினால ஒரு கீறல் கீறினேன், அவ்வளவுதான் பண்ணுனேன். இந்த நகத்துல இருக்கக்கூடிய விஷம் அவனோட உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்துல கலந்த உடனே அவனுக்கு எரிச்சல் எடுத்திருக்கும். கொஞ்ச நேரத்துல அவனோட உடம்பெல்லாம் தீயா தகிச்சிருக்கும். அவனோட மூளையும் கொதிப்படைய ஆரம்பிச்சிருக்கும். உடம்பையும் மூளையும் குளிர்விக்கிறதுக்காக இந்த நதியில குதிச்சிருப்பான் அந்த சித்திர கலைஞன். அவனோட உடம்பும் மூளையும் குளிர்ந்ததோடு அவனோட உயிரும் குளிர்ந்து போச்சு, அவ்வளவுதான் அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். ஐயோ அண்ணா, நீ எப்ப இந்த மாதிரி கொடூர ராட்சசனா மாறின? கருணையே வடிவமான புத்த பகவானுடைய சங்கத்துல சேர்ந்து காவி உடை அணிஞ்சுக்கிட்டு இப்படிப்பட்ட கோரமான காரியங்களை செய்ய உன் மனம் எப்படி துணிஞ்சுது அப்படின்னு கேக்குறாரு புலிகேசி. எப்படி எப்படி நான் கருணையற்ற ராட்சசன்கிறது உனக்கு இப்பதான் தெரியுதா? உனக்காகவும் உன்னோட ராஜ்யத்துக்காகவும் இதை விட 1000 மடங்கு கோரமான காரியங்களை நான் செய்யலையா? அப்பெல்லாம் நீ ஏன் எனக்கு இந்த தர்ம உபதேசத்தை செய்யறதுக்கு முன் வரல? காஞ்சி நகரத்து குடிநீர்ல விஷத்தை கலந்து அந்த நகர மக்களை எல்லாம் நான் கொன்னுடுறேன்னு சொன்னப்ப எவ்வளவு சந்தோஷமா சம்மதிச்ச, மறந்து போச்சா தம்பி அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். ஆ, நீ சொல்ற எதையுமே நான் மறக்கலன்னா, ஆனா அது ஒரு காலம் அப்படின்னு சொல்ற புலிகேசி சக்கரவர்த்தி பெருமூச்சு விடுறாரு. கொஞ்ச நேரம் அந்த நதியினுடைய பிரவாகத்தையே பார்த்துட்டு இருந்துட்டு நாகநந்தியோட முகத்தை பாக்குறாரு. அண்ணா, நீ எனக்கு செஞ்ச எந்த உதவியவும் நான் மறக்கல. இந்த உயிர் உன்னோடது, இந்த ராஜ்யம் கூட உன்னோடதுதான். நீ எனக்கு செஞ்சிருக்க எத்தனையோ உதவிகளுக்கு நான் எதுவுமே திரும்ப செஞ்சது கிடையாது. அதனால நான் உன்னை யோசிச்சிருக்கேன். இந்த வாதாபி சிம்மாசனத்துல நான் 35 வருஷம் இருந்து ஆட்சி பண்ணிட்டேன். எனக்கு போதும் போதும்னு ஆயிருச்சுன்னா இந்த சாம்ராஜ்யத்தோட பொறுப்பை நீ ஏத்துக்கோ. இத்தனை காலமும் நீ கட்டி இருந்த இந்த காவி உடைய நான் அணிஞ்சுக்கிட்டு இந்த அஜந்தா சங்கிராமத்திலேயே மிச்சமுள்ள என்னோட வாழ்நாட்கள்ல நான் கழிச்சிருந்தேன். உன்னுடைய இளம் பிராயத்துல நீ அஜந்தா மலையில இருந்த, என்னுடைய முதுமை பிராயத்துல நான் இந்த இடத்துல இருந்துக்கிறேன். சாம்ராஜ்ய பாரத்தை நீயே ஏத்துக்கோண்ணா அப்படின்னு புலிகேசி சக்கரவர்த்தி சொல்றாரு. புலிகேசி சக்கரவர்த்தி தாங்கிட்ட சொல்றது உண்மைதானா, இவனை நம்பலாமா அப்படிங்கிற மாதிரி புலிகேசியினுடைய கண்களையே பாக்குறாரு நாகநந்தி அடிகள். அண்ணா, என்ன சொல்ற, உனக்கு சம்மதம் தானே அப்படின்னு புலிகேசி சக்கரவர்த்தி கேட்ட உடனே அவரோட வார்த்தையில புத்த பிக்ஷுவுக்கு நம்பிக்கை ஏற்படுது. ஆனாலும் நல்லா உறுதிப்படுத்திக்கிடணுங்கிறதுக்காக, தம்பி நீ சொன்ன வார்த்தையெல்லாம் உண்மைதானே, அல்லது காவி உடை தரித்த பிக்ஷு தானேன்னு என்னைய பரிகாசம் பண்றியா அப்படின்னு கேக்குறாரு நாகநந்தி அடிகள். அண்ணா, நான் நமது பாட்டனார் சத்யாச்சிரிய புலிகேசியின் பேர்ல சத்தியம் பண்ணி சொல்றேன், நான் சொன்னதெல்லாம் உண்மைதான். அண்ணா, நான் இன்னைக்கே புத்த பிக்ஷு விரதத்தை எடுத்துக்கிறேன். ஆச்சாரிய பிக்ஷு கிட்ட சொல்லி உனக்கும் விரதத்திலிருந்து விடுதலை வாங்கி தரேன். ஆனா இதுக்கெல்லாம் ஒரே ஒரு நிபந்தனை தானா, அந்த காஞ்சி நகரத்து நாட்டிய பெண்ணை நீ தியாகம் செஞ்சிடணும் அப்படிங்கிறாரு புலிகேசி. அவ்வளவுதான். தாங்கிட்டே இருந்து ஒரு பெண் புலிய கொன்ன வேடனை ஒரு ஆண் புலி எப்படி பார்க்குமோ அந்த மாதிரி நாகநந்தி அடிகள் புலிகேசிய பாக்குறாரு. நாகநந்தி அடிகள் புலிகேசிய பாக்குறத பார்த்தா சித்திர கலைஞனை கொன்ன மாதிரி புலிகேசியவும் கொன்னுருவாரோ நாகநந்தி அடிகள் அப்படின்னு நம்மெல்லாம் நினைச்சு பயப்படுற மாதிரி இருக்கு நாகநந்தி அடிகளோட பார்வை. அதே சமயம் அந்த நதியினுடைய மறுகரை வழியா ஒரு 7-8 பேர் வந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த 7-8 பேரும் ஏதோ சாதாரண மனுஷங்க இல்ல, மந்திரிகளும் தளபதிகளும். அவங்க வர்ற வேகத்தை பார்த்தா ஏதோ முக்கியமான காரியத்தை சக்கரவர்த்தி கிட்ட சொல்றதுக்காக வர்ற மாதிரி இருக்கு. இவங்க எல்லாரும் வர்றதை கவனிக்கிற பிக்ஷு தன்னோட கோபத்தை அடக்கிக்கிட்டு புலிகேசி கிட்ட சொல்றாரு, நீ சாம்ராஜ்யத்தை தாரேன்னு சொல்லும் போதே எனக்கு சந்தேகம் இருந்துச்சு, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இழிவான சூழ்ச்சி அதுல இருக்கும்னு, அது உண்மையாயிருச்சு அப்படிங்கிறாரு. அண்ணா, நல்லா யோசிச்சு சொல்லு, நம்மோட குல கௌரவம் என்ன ஆகுறது? சத்யாச்சிரிய புலிகேசி வீட்டிருந்த சளுக்க குலத்து சிம்மாசனத்துல ஒரு சிற்பியின் மகள் ஏறலாமா? அதுக்கு ஒரு நாளும் நான் சம்மதிக்க மாட்டேன்னா. உனக்கும் எனக்கும் பிரச்சனையை உண்டாக்கிய அந்த மோகினி பிசாச துரத்திட்டு வாதாபி சிம்மாசனத்துல ஏறி உன் ஆயுள் உள்ள வரைக்கும் நீனே இந்த ராஜ்ய பாரத்தை நடத்து அப்படின்னு புலிகேசி உருக்கமான குரல்ல சொல்றாரு. புலிகேசி சொல்றத கேட்க கேட்க பிக்ஷுவுக்கு கோபம் தலைக்கு ஏறுது. பழையபடி நாகப்பாம்பு போல சீறிக்கிட்டு புலிகேசிய திட்டுறாரு. சண்டாளா பாதகா, நீ நாசமா போயிருவ, உன் தலைநகரம் எரிஞ்சு சாம்பலா போயிரும், உன் சாம்ராஜ்யம் சின்ன பின்னமாகி அழிஞ்சு போயிரும். தேவேந்திரனுடைய பதவி கிடைக்கிறதா இருந்தாலும் நான் சிவகாமியை தியாகம் பண்ண மாட்டேன். அப்படிப்பட்ட நான் கேவலம் இந்த சளுக்க சாம்ராஜ்யத்துக்காகவா அவளை தியாகம் பண்ணுவேன்? ஒரு நாளும் இல்லை. இப்படி நன்றி கெட்டத்தனமா நீ என்கிட்ட நடந்துகிட்டதுக்கான பலனை நீ அனுபவிப்ப. இனி நான் உன் முகத்திலேயே முழிக்க மாட்டேன். நம்ம ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய பந்தம் இத்தோட அருந்து போச்சு. நான் அண்ணனும் இல்லை, நீ தம்பியும் இல்லை. இந்தா நான் போறேன். நான் போய் சிவகாமியை அழைச்சிக்கிட்டு உன் ராஜ்யத்தை விட்டே வெளியே போறேன். அதோ வாராங்க பாரு உன்னோட மந்திரிகளும் சேனாதிபதிகளும், அவங்க உன்னோட அழிவை சந்திக்கக்கூடிய செய்தியைத்தான் கொண்டு வராங்க அப்படின்னு நெருப்ப கக்கக்கூடிய வார்த்தைகளை நாகநந்தி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அவங்க எல்லாரும் இவங்க பக்கத்துல வந்து நிக்கிறாங்க. கிளம்பி போன நாகநந்தி அடிகள் வந்தவங்க என்ன செய்திய சொல்றாங்கன்னு கேட்கறதுக்காக ஒரு நிமிஷம் திரும்பி நிக்கிறாரு. வந்தவங்க எல்லாரோட முகத்திலையும் கவலையும் பயமும் அதிகமா இருக்கு. இத பாக்குற சக்கரவர்த்திக்கு ஆச்சரியமா இருக்கு. என்ன விஷயம்? ஏதாச்சும் முக்கியமான செய்தியா? ஏன் இப்படி எல்லாரும் கும்பலா வந்திருக்கீங்க? உங்க எல்லாரோட முகத்திலையும் பயம் தெரியுதே, என்ன விஷயம் அப்படின்னு கேக்குறாரு சக்கரவர்த்தி. ஆம் பிரபு, மிகவும் முக்கியமான செய்தி தான். ஆனா நம்பவே முடியாத செய்தி, சொல்லுறதுக்கும் கொஞ்சம் தயக்கமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு சளுக்க சாம்ராஜ்யத்தின் பிரதம மந்திரி. அது என்ன அவ்வளவு முக்கியமான செய்தி? எங்கிருந்து யார் கொண்டு வந்தாங்க? ஏன் இப்படி எல்லாரும் பயந்து சாகுறீங்க? சளுக்க சாம்ராஜ்யத்தின் மீது யாராவது படையெடுத்து வராங்களா என்ன? சீக்கிரம் சொல்லுங்க அப்படிங்கிறாரு புலிகேசி சக்கரவர்த்தி. பிரபு, நீங்களே சொல்லிட்டீங்களே அப்படிங்கிறாரு பிரதம மந்திரி. இது என்ன பிதற்றல், நான் என்ன சொன்னேன் அப்படிங்கிறாரு புலிகேசி சக்கரவர்த்தி. பகைவர்கள் சளுக்க சாம்ராஜ்யத்தின் மீது படையெடுத்து வருவதாக சொன்னீர்களே. ஓ, அதுவா உண்மை? ஆம் சக்கரவர்த்தி, அதிசயமான செய்திதான். யார் அந்த சத்ரு? வடக்கே ஹர்ஷராய் இருக்க முடியாது. அவரிடமிருந்து சமீபத்தில் தான் சிநேகம் நிறைந்த அழைப்பு கடிதம் வந்திருக்கிறது. மற்றபடி மேற்கேயும் கிழக்கேயும் சத்ருக்கள் இல்லை. வந்தால் தெற்கே இருந்துதான் வர வேண்டும். யார்? காஞ்சி மாமல்லன் படையெடுத்து வருகிறானா? அப்படித்தான் தகவல் பிரபு. ஒரு நாளும் நான் நம்ப மாட்டேன். அப்படியே இருந்தாலும் எதற்காக நீங்கள் இப்படி கலக்கமடைகின்றீர்கள்? எந்த முழுகி போய்விட்டது அப்படிங்கிறாரு புலிகேசி சக்கரவர்த்தி. பிரபு, நம்மோட படையில ஒரு பெரும் பகுதி நர்மதை கரையில இருக்கு, இன்னொரு பெரும் பகுதி வேங்கையில் இருக்கு அப்படின்னு பிரதம மந்திரி தயக்கத்தோட சொல்றாரு. அதனால் என்ன? மாமல்லன் காஞ்சியிலிருந்து வருவதற்குள் நமது படைகளை நாம் வாதாபிக்கு கொண்டு வர முடியாதா என்ன அப்படிங்கிறாரு புலிகேசி. மாமல்லன் காஞ்சியில் இல்லை பிரபு. பல்லவ படைகள் வடபெண்ணையை கடந்து ஒரு வாரம் ஆகிறதாம். இப்போது துங்கபத்திரையை நெருங்கி இருக்க வேண்டும் அப்படிங்கிறாரு பிரதம மந்திரி. ஆச்சரியமா இருக்கு, இந்த செய்தியை யார் கொண்டு வந்தது அப்படின்னு சக்கரவர்த்தி கேட்க, 2 தூதுவர்களை முன்னால நிறுத்தி இவங்க தான் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்றாரு பிரதம மந்திரி. உங்களை யார் அனுப்புனாங்க? ஓலை ஏதாவது வச்சிருக்கீங்களா அப்படின்னு புலிகேசி கேட்கிறாரு. இல்ல பிரபு, ஓலை எழுதுவதற்கு கூட நேரம் இல்லைன்னு வாதாபி கோட்டை தலைவர் வாய்மொழியாகத்தான் சொல்லி அனுப்புனாரு. நாங்க 6 பேரு 5 நாளைக்கு முன்னால கிளம்புனோம். வழியில 4 பேர் விழுந்துட்டாங்க. நாங்க 2 பேர் தான் மிஞ்சி வந்து சேர்ந்திருக்கோம்னு அந்த தூதுவர்கள்ல ஒருத்தன் சொல்றான். மந்திரி, இவங்க சொல்றது உண்மையா இருக்க முடியுமா? மாமல்லன் இலங்கை படையெடுப்புக்காகத்தானே கப்பல் கட்டிக்கிட்டு இருக்கிறதா நம்ம கேள்விப்பட்டோம் அப்படிங்கிறாரு புலிகேசி. ஆமாம் பிரபு, நம்புறதுக்கு கஷ்டமா தான் இருக்கு. ஆனாலும் இவங்க வாதாபி கோட்டை தலைவரின் இலச்சியினை கொண்டு வந்திருக்காங்க. இவங்களுக்கு பின்னால விவரமான ஓலையோடு வேறு தூதுவர்களும் வந்துகிட்டு இருக்கிறாங்களாம். இவங்க சொல்றது உண்மையா இருந்தா பல்லவ படைகள் இப்போது துங்கபத்திரையை கடந்திருக்கணும். துங்கபத்திரை நதிக்கரையில் இருந்த நம்ம படைகளை அந்த பிரதேசத்துல பஞ்சம்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாலதான் வேங்கிக்கு அனுப்பணும் அப்படிங்கிறாரு பிரதம மந்திரி. புலிகேசி சக்கரவர்த்தி கொஞ்ச நேரம் உறைஞ்சு போய் நிக்கிறாரு. அவர் மனசுல என்ன தோணுச்சோ தெரியல. அப்படி மெதுவா திரும்பி நாகநந்தி அடிகளை உத்து பாக்குறாரு. மறுபடியும் பிரதம மந்திரியை பார்த்து கேட்கிறாரு, மந்திரி, நமது ஒற்றற்படை இதுவரைக்கும் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு? மாமல்லன் படையெடுப்பை குறித்த எந்த செய்தியவும் அவங்க ஏன் நமக்கு முன்னமே அனுப்பல? காஞ்சியிலிருந்து பல்லவ சைனியம் புறப்பட்ட செய்தி கூட நமக்கு ஏன் வாதாபியில இருக்கும்போது கிடைக்கல அப்படின்னு கேட்கிறாரு. உடனே பிரதம மந்திரி பதில் சொல்றாப்ல, பிரபு, ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே ஒற்றற்படை தலைவனை வேலையிலிருந்து நீக்கியாச்சு. அவர் வகித்த பொறுப்பை நமது பிக்ஷு தான் ஏத்துட்டு செஞ்சிட்டு இருக்கிறாரு. அடிகளைத்தான் நீங்க கேட்கணும் அப்படிங்கிறார். சக்கரவர்த்தி உட்பட அங்க இருந்த அத்தனை பேரும் பிக்ஷுவை தான் பாக்குறாங்க. புலிகேசி சக்கரவர்த்தி நாகநந்தி அடிகள் கிட்ட கேட்கிறாரு, அடிகளே, மாமல்லனின் படையெடுப்பு செய்தி உங்களுக்கு முன்னாலேயே தெரியுமா? நீங்க வேணும்னு தான் என்கிட்ட சொல்லாம மறைச்சு வச்சிருந்தீங்களா அப்படிங்கிறாரு. தம்பி, உன்னோட இந்த கேள்விக்கு இவங்க எல்லார் முன்னாலேயும் நான் பதில் சொல்லணுமா அப்படின்னு எதிர்கேள்வி கேட்கிறாரு நாகநந்தி அடிகள். அடிகளே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நீங்க சொன்னதை மறந்துட்டீங்களா? உங்களுக்கும் எனக்கும் இனி எந்த உறவும் இல்லை, சம்பந்தமும் இல்லை. இப்ப என்னத்துக்காக உறவு கொண்டாடணும்? உண்மையை உடனே சொல்லுங்க அப்படிங்கிறாரு புலிகேசி சக்கரவர்த்தி. ஆமா சக்கரவர்த்தி, எனக்கு மாமல்லன் படையெடுத்து வர்றது ஏற்கனவே தெரியும். நன்றி இல்லாத பாதகனாகிய உனக்கு தண்டனை கிடைக்கணும் தான் நான் உன்கிட்ட சொல்லல அப்படின்னு நாகநந்தி கர்ஜிக்கிறாரு. புலிகேசி சக்கரவர்த்தி பக்கத்துல நின்று அத்தனை பேர்த்துக்கிட்டையும் சொல்றாரு, இந்த தேச துரோகியை பிடித்து கட்டுங்கள் அப்படின்னு. சக்கரவர்த்தி இந்த மாதிரி ஒரு கட்டளை இட்ட உடனே பக்கத்துல இருக்கிற 8 பேரும் நாகநந்தி அடிகளை சூழ்ந்து நிக்கிறாங்க. நாகநந்தி அடிகளோ தன்னோட மடியில வச்சிருந்த கத்தியை எடுத்துக்கிட்டே அத்தனை பேரையும் பார்த்து சொல்றாரு, ஜாக்கிரதை, யார் என் பக்கத்துல வந்தாலும் உடனே யமலோகம் போயிருவீங்க அப்படிங்கிறாரு. 8 பேரும் அசராம தன்னோட உடை வாளை எடுத்துட்டு மறுபடியும் நாகநந்தி பக்கத்துல நெருங்கி போறாங்க. தன்னை நெருங்கி பிடிக்க வந்த 8 பேர்கிட்டையும் நாகநந்தி அடிகள் சொல்றாரு, அப்படியே செய்யுங்க. சூரசிகாமணிகள் 8 பேர் சேர்ந்து ஒரு பிக்ஷுவை வாளால் கொல்லுங்க. புலிகேசி சக்கரவர்த்தியின் பெருமை உலகமெல்லாம் பரவும். மாமல்லன் கூட பிரமிச்சு திரும்பி போயிருவான் அப்படின்னு பரிகாச குரல்ல சொல்றாரு நாகநந்தி அடிகள். இதை கேட்கிற புலிகேசி உடனே அந்த 8 பேருக்கும் கட்டளை இடுறாரு, நெல்லுங்க, அந்த நீச துரோகிய கொன்னு உங்க கத்தியை நீங்க மாசுபடுத்திக்க வேண்டாம், விலகி போங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி அவங்க 8 பேரும் விலகுறாங்க. ஆனா அந்த 8 பேருமே புத்த பிக்ஷு சக்கரவர்த்தி மேல பாஞ்சிடக்கூடாதேன்னு நினைச்சு சக்கரவர்த்தி பக்கத்துல வந்து பாதுகாப்பா நிக்கிறாங்க. நாகநந்தி அடிகளை பார்த்து புலிகேசி சக்கரவர்த்தி சொல்றாரு, அடிகளே, உம்முடைய உயிரை வாங்குவது தவறு. உம்மை நம்பிய உமது சகோதரனுக்கும் உமது நாட்டுக்கும் நீர் செய்த மகா துரோகத்துக்கு அது தக்க தண்டனையாகாது. நீண்ட காலம் நீர் உயிர் வாழ்ந்து உம்முடைய பாவத்துக்கு பிராயச்சித்தம் செய்து கொள்ளணும். உம்முடைய துரோகத்தை நினைத்து நினைத்து கண்ணீர் விடணும். மனித உரு கொண்ட துஷ்ட பிசாசே, போயிரு, என் முன்னாடி நிக்காத. வாதாபிக்கு சென்று உன்னுடைய மோகினியையும் அழைத்து கொண்டு போ. உனது வாக்கை இந்த விஷயத்திலேயாச்சும் நிறைவேற்று. இனி என் உயிர் இருக்கிற வரைக்கும் என் முகத்துல முழிச்சிராத. ஒரு பெண்ணின் மோகத்துக்காக ஒரு ராஜ்யத்தையே விற்க துணிந்த நீசனே, போ. நெடுங்காலம் உயிரோடு இருந்து உன்னுடைய துரோகத்தை நினைத்து நினைத்து அழுது கொண்டிரு. ஆத்திரம் கலந்த குரல்ல விம்மலோடு கலந்து புலிகேசி சொல்லக்கூடிய இந்த கடுமையான மொழிகளை கேட்டு நாகநந்தி அடிகள் கச்சலையா நிக்கிறாரு. புலிகேசி நிறுத்தின உடனே ஒரு வார்த்தை கூட பதில் சொல்லாம நாகநந்தி அடிகள் நடக்க ஆரம்பிக்கிறார். புத்த பிக்ஷு போகக்கூடிய திசையவே உத்து பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய புலிகேசி அவர் மறைஞ்ச உடனே சட்டுன்னு திரும்பி தன்னோட கண்கள்ல வழியக்கூடிய கண்ணீரை தொடச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் அங்க நின்னவங்களை பார்த்து சொல்றாரு, மந்திரி, சேனாதிபதி, இந்த தூதர்கள் கொண்டு வந்த செய்தி கண்டிப்பா உண்மையாத்தான் இருக்கணும். இதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். புத்த பிக்ஷுவோட விஷயத்துல நீங்க எல்லாரும் செஞ்ச எச்சரிக்கையை நான் அலட்சியம் செஞ்சேன். அதனோட பலனை இன்னைக்கு நானும் நீங்களும் அனுபவிக்க போறோம். ஆனாலும் ஒன்னும் மோசம் போயிடல. புலியினுடைய வாய்க்குள்ளே வேணும்னு தலைய விடுறது விளையாட்டான காரியம் இல்லைன்னு அந்த மாமல்லனுக்கு ஒரு பாடம் எடுப்போம். துங்கபத்திரையை கடந்து வந்த பல்லவ வீரன் ஒருத்தன் கூட உயிரோட போகக்கூடாது. என்னுடைய தென்னாட்டு படையெடுப்பு பூரண வெற்றி அடையலையேன்னு என்னோட மனசுல இத்தனை நாளும் குறை இருந்துட்டே இருந்துச்சு. அந்த மனக்குறை இப்போது தீர்ந்து விட்டது. பல்லவ நாடு சளுக்க சாம்ராஜ்யத்தோடு சேர்ந்து ஒன்றாகி விட போகிறது அப்படிங்கிறாரு பல்லவ சக்கரவர்த்தி. ஆனாலும் புலிகேசிக்கு அசாத்திய தைரியம்தான்.